உயிர் தந்த பாரிவள்ளல் பெருமை பாரி வழங்கிடவே நேரினேன் மூவையந்தர் மோரிட உயிர் தந்த வள்ளலிலே ஒருவன் நாம் கூடை வள்ளலிலே ஒருவன்.
மந்திரியப்பா வருவாரே. தாங்கள் வருவார் வருவாரே என்று சொல்லி வழிபார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி, நாங்கள் வழிபார்த்து நிற்கின்றோம் அண்ணன் தம்பி. ஓட்டத்திடரம்மா தானவதி பிள்ளை ஒன்பதாம் கிளாஸில் படித்தவாறே.
ஐயா எப்ப வருவீரே வருவீரென்று எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி, ஐயா எதிர்பார்த்திருக்கின்றோம் அண்ணன் தம்பி.
தாங்கள் பாதம் பணிந்துமே வணங்கியதால் மந்திரே தானாவது பிள்ளை மகனே. தாங்கள் பாதம் பணிந்துமே வணங்கியதால் பாலாறு செல்வமாய் வாழ்விரையா மந்திரி, பாலாறு செல்வமாய் வாழ்விரையா வாழ்விரையா வாழ்விரையா.
எனக்கு காரை கட்டி நல்ல எனக்கு காரை கட்டு நல்ல வம்சம்மா கணக்கலீடும் பிள்ளை மகன், கணக்கலீடும் பிள்ளை மகன். காரை கட்டி நல்ல ஐயா காரை கட்டி நல்ல பம்புசத்தில் கணக்கு வேலை பார்க்கும் பிள்ளை மகன்.
தாங்கள் கட்ட பொம்மன் கோட்டை கணக்க பிள்ளை காரண வீரரே மந்திரியே. எங்களுக்கு நாடு நகரம் தேடி தந்த நல்லவரே நீங்கள் தானாவதி, நல்லவரே நீங்கள் தானாவதி தானாவதி.
எட்டு லட்சங்கள் உங்களுக்கு எட்டு லட்சம் பத்து லட்சம் பூமி, உங்களுக்கு எட்டு லட்சங்கள் பத்து லட்சம் பூமி தேடி கொடுத்துட்டோம் பிள்ளை மகனே, தேடி கொடுத்துட்டோம் பிள்ளை மகனே.
எங்களுக்கு ஆத்திரப்பால தேசமெல்லாம் அடங்கலும் தேடி கொடுத்தீர்களே.
பட்ட பட்டைக்காரே பட்ட பட்டிக்கார தானாவதி வல்லவரே நீங்கள் நல்லவரே.
உங்களுக்கு கோடியில் தேடின கொடி மரம் நாட்டினே. எங்களுக்கு தானே
உங்களுக்கு கோடியும் தேடி நாம் கொடிமரம் நாட்டினேன் கொண்டு உங்கள் மக்கள் ரெண்டு பேரும்
சந்தன போச்சரமே மந்திரிக்கிறே சந்தன போச்சரமே கீர்த்தி பெற்றவர் தானாவதே.
சின்ன கிணத்திலே தானம் செய்தேன் ஐயா, சின்ன கீழத்திலே தானம் செய்து சிங்கர பட்டிகள் தானொடுத்தே.
படுத்தவனா ஊமத்தொரு வெளியேறு வெளியேறு ஆண்டு வரோம் படுத்தவனா
பாண்டிய தேவரை
பாண்டியத்தாமாரை கொன்றனால மந்திரி பணிவத்து நேரும் ஐயா என்ன செய்வோம்?
அங்கே பாண்டிய தேவனை கொண்டதாலே அங்கே பாண்டிய தேவனை கொண்டதாலே பகையை ஒன்றுமே நேரிடா. கற்பகத்தேவரை கொண்டதாலே கலந்துரை பகை வந்திடுமோ?
நாங்கள் வேளாண்டி குடும்பனை கொன்றதாலே வினை வந்து நேரும் ஐயா என்ன செய்வோம்?
நீங்க ஒன்றுக்கும் அஞ்சல பாண்டியரே, நீங்க ஒன்றுக்கும் அஞ்சல பாண்டியரே, உத்தமி சக்கரவி இருக்கும்போது
ஆண்டு வரோம் ஆண்டு வரோம் பாண்டிக்கு ஆத்து கள்ளச்சது நீங்க படுத்தால் ஆயிரம் விட்டுடுவார்.
அல்ல என வெளியேறி எதிர்களுக்கு ஆண்டு வரோம்.
குத்துங்க குத்துங்க, வைக்க போற வைக்க போற.
பிரபு மகராசா, தாங்கள் இருக்கும் போதே நம்ம கம்பளவர்கள்
என்ன ஒரு துணிச்சல்! தாங்கள் செய்த மோசம் ஒன்று செய்யவில்லையா?
நான் என்ன செய்தேன்? ஒண்ணு செய்ய பாப்பா கூட பார்க்கவில்லை. இன்னைக்கு நான் ஒண்ணு அறியல. என்ன
ஒண்ணு செய்யல மகாராஜா, வைக்க போற மகாராஜா.
வாருங்கள் வாருங்கள்.
பாயாசா
மகாராஜா
அது என்ன வைக்கப்படப்பு?
மகாராஜா,
புடிச்சில்லு
இழுக்க வந்துருச்சு மகாராஜா.
சரி
மகாராஜா சொல்ல மாட்டேயா? சொல்ல மாட்டேன்.
பாயாசா என்ன
வெறும் மாட்டி விடு மகாராஜா. சொல்லிடுவாயா?
சொல்ல வேண்டாம், அழுத்தாதீங்க.
சொல்லவா
பாயாசா சீக்கிரம்
மகாராஜா? பாரு மகாராஜா, நானும் இவரும் சேர்ந்து சொல்லிடுவாயா?
வேண்டாம் வேண்டாம், அழுத்தாதீங்க.
மகாராஜா, நானும் இவரும் சேர்ந்து ஒரு நிலம் வாங்கின மகாராஜா.
சரி,
அதுல பாருங்க மகாராஜா, பட்டா இவர் மேல, இவர் மேல.
பட்டா பெருமலையா? சரி
அதை விவசாயம் பண்ணி உழுகிறது ஏன் வேலை?
பாருங்க. சரி,
நான் தான் உழுவேன்.
இவர் பேர் பட்டா.
ஆமா ராஜா, நான் தான் உழுவேன்.
சரி சரி, எதை விடுறீங்க?
நிலத்து தான்.
நிலத்தை.
ஆமா ராஜா.
சரி,
சரி பங்கு வர்றதுல பாதி சரி பங்கு.
பேர் பண்ணி.
ஆமா ராஜா.
சரி,
அப்ப முத வெள்ளாம கடலை ஓடுற மகாராஜா, நிலக்கடலை.
கடலை, நிலக்கடலை.
அப்ப விளைஞ்சிருச்சு கடலை.
சரி,
அப்ப ஐயாட்ட கேட்டேன், மந்திரியாரே கடலை எல்லாம் விளைஞ்சிருச்சு, எப்படி பங்கு வாங்க அப்படின்னு கேட்டேன்.
என்ன கேட்டார்? ம், சரி சரி, என்ன சொன்னார்?
ஐயா சொன்னாரு, நீ கீழே இருக்கிற எடுத்துக்க, நான் மேல இருக்கிற எடுத்துக்கிறேன்னாரு.
சரி சரி,
நான் கீழே இருக்கிற கடலைய புடிஞ்சு, கடலை கீழே இருக்கும்ல மகாராஜா, ஆஞ்சு ஓட்டு, மூட்டை வச்சு வீட்டுல ஓட்டு, ஐயாவுக்கு வெறும் கொடியை மட்டும் கொடுத்துருக்கேன்.
ஆமா, சரி, கொடியை மட்டும் கொடுத்துட்டீங்க.
ஆமா.
தாங்கள் கடலை எடுத்துக்கொண்டீர்கள். நகரம் மகன் கால்வாய்க்காக கருத்தப்பட்டார் சென்று வட்டிக்கால் வாசிக்க நெல் வாங்குவார்கள்.
உண்மை பிரபு.
இல்லாவிட்டால் வந்து விடுக தெரிவித்தேன். தாங்கள் வட்டிக்கு நெல் வாங்கி சென்ற தாங்கள் மட்டுத்தனமாக காவலர்கள் கொலை செய்து நூத்தி முப்பத்தி ஆறு நெல்லும் கொள்ளையடித்தீர்கள்.
மகாராசா
கொள்ளை அடித்ததும் அல்லாமல் என் தம்பி மீது பழி சுமத்தலாமா?
பிரபு, மகாராசா, ஏவ வருத்தம்? தாங்கள் சொன்ன பிரகாரம் என்ன? ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நாலு படை வீரர்களும் கருத்தப்பட்டார் சென்று அங்கே காதலிட்டேன். கேட்டு பாருங்கள், கொடுத்தால் பாருங்கள், கொடுக்காவிட்டால் எப்படியும் அந்த நெல்லை இதுதான் உண்மை. அதான் உண்மை. தாங்கள் சொன்ன பிரகாரம் என்ன? ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நாலு படை வீரர்களும் கருத்தப்பட்டார் சென்று அங்கே காலைக்கம் கம்பளம் கேட்டிருக்கார்கள், சகாலத்தை பேசியிருக்கார்கள். யாரு? இந்த வார்த்தையை பார்க்கும் பொழுது
தாங்கள் மகன் கால்வாக்கு நல்வாங்க சென்றவர்கள்
வேளாண்டி குடும்பன், கற்பனத்தவன், பாண்டியத்தவன் மூன்று பேர்.
மகாராஜா, இந்த பிள்ளை மகன் இப்படி ஒரு காரியத்தை ஒரு காலத்தில் நாடு நகரம் பொன்பொருள் அத்தனை தேடி கொடுத்து இந்த பிள்ளை மகன் அசேன பிரபு
ஒரு காலத்தில் நாடு நகரம் பூமி பொருள் யாரும் கடித்தந்தீர்கள். இப்ப நாட்டை காட்டிக் கொடுக்க திட்டமிட்டிருக்க.
ஆ பிரபு பிரபு தானே இது தவறு சொல்லுவோம், வேறொன்றும் இல்லை. என்ன தாங்கள் சொன்ன பிரகாரம் கேட்டு பார்த்தோம், கொடுக்க மறுத்து விட்டார்கள்.
என்ன சொன்னேன்? பத்திரிகை மந்திரிகள் வாங்குவார்கள், இல்லாவிட்டால் அந்த நெல்லை தந்திரமாக கொண்டு வாருங்கள் தெரிவித்தேன்.
ஆமா பிரபு.
ஆனா நீ நரித்தந்திரம் அளித்தவர்.
பிரபு
தாங்களை ராமாயணத்தை மறந்த மனசில் வஞ்சகமாக இணைத்து சதித்திட்டமாக காவலாளி முழுவதும் கொலை செய்து அண்ணனிடம் என்ன தெரிவிக்கிறீர்கள்?
மகராஜா, ஏதோ நான் செய்தாலும் செய்த மன்னிச்சிரு பிரபு.
நான் கொடுத்த ஒரு வாக்குக்காக என்ன பழிச்சு வச்சு விட்டீர்கள்.
மகாராஜா,
அப்படித்தானே என் அண்ணா ஆரம்பிக்கிறீர்கள். அண்ணா
தம்பி,
அண்ணா, எந்த காட்டிலும் எந்த காரியங்களும் தாங்களை காட்டி செய்யக்கூடிய அறியும் ஒரு தவறுக்காக என்னை மன்னிக்க வேண்டும்.
என்ன தவறு செய்தாய்? கொள்ளடி சொன்னாயா?
இல்லை அண்ணா, இல்லை.
இல்லை கொலை செய்ய சொன்னாயா? பின்பு
அண்ணா, இந்த வருடம் அவர் மகன் காதல் நடத்தாவிட்டால் அவர் இறந்து விடுவாங்க சோசிய சொல்லியிருக்கார், வற்புறுத்தினார்.
நடக்காவிட்டால் அப்படியா?
அந்த நெல்லை தந்திரமாக கொண்டு வாங்க தெரிவித்தது உண்மைதான்.
அதற்காக
ஆனா அவர் ராமநாட்டி மகனத்தை மனசு வஞ்சமாக இணைத்து சதித்திட்டமாக செய்திருக்கிறார் பிள்ளை மகன்.
கொன்று குவித்து பட்டறியெல்லாம் கொள்ளை செய்தார். அப்படித்தானே தம்பி?
ஆமண்ணா, அந்நியரால் எந்த ஒரு ஆபத்துகள் வந்தாலும் இந்த செந்தட்டிக்கார சிவத்தியா பாண்டி நான் இருக்கும் வரை தாங்கள் எனக்கு வஞ்ச வேண்டாம்.
தம்பி ஊமத்திருப்பாண்டியா, நடந்த காலம் நடந்து விட்டது.
அண்ணா உண்மைதான்.
இதை நடப்பதை கவனிக்க வேண்டும்.
அப்படியே.
வாருங்கள் மந்திரி அவர்களே, தாங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
மகாராஜா, சிற சிறப்பு நடத்த வேண்டும்.
என்ன நடத்த வேண்டும்?
திருச்செந்தூர் அந்த முழு சன்னதியும் ஒரு பிரார்த்தனைகள் ஆடம்பரம் கல்யாணம்
என்ன நடத்த வேண்டும்? அந்த கதவை எங்க நடத்த வேண்டும்?
திருச்செந்தூர் முழு சன்னதியும்.
அப்படியா மந்திரியாரே, அதை பார்த்தீர்களா?
ஆ பிரபு,
நமது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை எத்தனை ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது?
கோட்டையில் ஆ பிரபு
முப்பத்தி ஆறு ஏக்கர் தொண்ணூத்தி ஆறு செண்டு.
ஆ பிரபு.
அத்தனை ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது. அங்கு வைத்து நடத்தலாமே.
மகாராஜா, அரண்மனையில் பாதர் வெள்ளைக்கும் வெள்ளையம்மாளுக்கும் திருமணம் முடிஞ்ச ஆறு மாதம் வழியோ
ஆறு மாத காலம் தான் ஆகின்றது.
ஆகையாலே பிரார்த்தனைகள்.
ஆகையினால அப்படியா? அப்படியானால் தேவராட்டங்காடி பொன்பராஜ் செல்லுங்கள்.
ஆட்டு ஆட்டு பிரபு. வீட்டை கொண்டுறேன். ஆமா, ஒரு நல்ல கங்காத்த வேண்டியது அன்னைக்கு. முருகா, உண்டு உண்டு நாளத்தி குடிகாக்க வாராம், குடிகாத்த சக்க தேவி குளங்காக்க வாரம்.
கொஞ்சம் கொஞ்சம் நாளா குடியிருக்க வாரா, கோவில் கொண்ட சக்க தேவி குடிகாக்க வாரா. கொஞ்ச கொஞ்ச நாளா குடியிருக்க வாரா, கோவில் கொண்ட சக்கதேவி குடிகாக்க வாராள்.
போயிட்டியே. சரி, நான் தான் கொப்பேன்.
நேற்றுதான் மாமா மாதிரி
சோன அல்லா இல்லை சோன, இது இந்த தெருவு இல்ல, கிழக்கு தெருவு. அங்கிருந்து அடிக்குது, கொட்டு மேல அடிக்குது. பச்சையில அப்படி கொண்டு வர வருஷ வரிசையா. நீ இடம் மாதிரி வண்டியடா, உன்னை என்னடா செய்யுது?
இதான் தேவரத்தமா?
தாங்கள் இருக்கும் போதே
வாருங்கள் பிள்ளைகளே, தாங்கள் மகன் காண்பதற்காக தாங்கள் ஜனங்கள் எங்கெங்கிருந்து வருவார்கள்?
பிரபு காரைக்குடி தேவகோட்டை திருநெல்வேலி நாலு சில்லாவிலிருந்து ஏகப்பட்ட ஆள் வருவார்கள்.
வருவார்கள் வருவார்கள் வருவார்கள்.
தொண்ணூத்தி ஆறு கிராமத்தில் வருவார்கள். என்னுடைய தாய்கள் அத்தனை வருவார்கள்.
அவர்களுக்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
சாப்பாடு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
சாப்பாடு வருவதற்கு நல்ல முறை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
ஆ பிரபு, ஆ பிரபு,
அதற்கு தலைவர் நியமிக்க வேண்டும். இந்த பொறுப்பெல்லாம் பார்ப்பதற்கு யார் நினைக்கலாம்?
மகாராஷ்டிரா முள்ளப்பட்டி முத்துவாச்சர்கள் இல்லையோ,
யாரு? இவரவா?
அவர்தான்
இவருக்கு உங்களுக்கு பிடிக்காத.
எனக்கு அது அரை மணி சரச விளையாட்டுகள் எனக்கு பிடித்தவர்.
சரி,
இந்த பொறுப்பெல்லாம் அவர்கிட்ட கொடுத்தால் ஏதோ பொறுப்பா பார்ப்பார்கள், நல்ல பருப்பு எடுப்பவர்கள்.
பாருங்கள், முள்ளுப்பட்டி முத்தமாக்கிறவர்களே பாருங்கள், முன்னிருவருக்கு படைத்தவர் அது எங்களுடைய தாய்மாமன் அல்லவா?
பாருங்கள்,
ஆமா மருமகனே.
பாருங்கள்,
அவர் தான் ஏறும் இறங்கும்.
பாலொட்டி தாளாட்டி சிராட்டி வந்து அல்லவா? இன்றுதான் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. நமது பிள்ளை மகன் கர்ணனுக்காக தலைவராக இருந்து அவர்கள் கணக்கெல்லாம் நல்ல முறை செய்ய வேண்டும். பாருங்கள் பிள்ளைகளே, அவர் தலைவர் மாலை சுடி மரியாதை செய்ய வேண்டும்.
அது பிரபு, ஆட்டு பிரபு,
அவர் சொல்படிதான் தாங்கள் நடக்க வேண்டும்.
அப்படிங்களா?
வேண்டும்.
கூப்பிடுறாங்க.
எப்ப சாரு, நான் வந்து
ஆமா, நீ வந்து வச்ச பரப்புல பேண்டு ஏமா சொல்லி தொலையா?
இல்லையே நீரு, நான் கூட வரவே போவேன், என்னை தடுத்து மதிக்க சொல்லக்கூடாது. ஆமா, முள்ளப்பட்டி முத்த பழக்கிறேன். திருச்செந்தூருக்கும் பாஞ்சாலங்குறிச்சிக்கும் வீரா ஏழுமே கல்யாணம் முடிஞ்சு வரும் மட்டுக்கும் இளைய மகாராஜாவும் இந்த பிள்ளை மகனும் உங்களுக்கு என்ன பட்டம் தெரியுமோ?
என்ன பட்டம்?
என்ன பட்டம்?
என்ன பட்டம்?
ஒரு தலைவர் பட்டம்.
ஏ இருக்கியா? நான் தலைவருக்கு நான் மாலையை போட்டிருக்கேன். என்ன இளைய வீட்டுல போடுறாங்க, அரை மாலையை போட்டிருக்கேன். நல்லா போடிய மாலை எடுத்து.
ஐயா கேளுங்க ஐயா, தலைவருக்கு எவ்வளவு மான மரியாதைகள், உள்பாவடைகள், உள் கோமணங்கள் வருது.
நல்லா
ஏன் அப்படி வெறுக்கிறீங்க? நாய் வெறுக்கிற மாதிரி நல்லா புடி போட்டுக்க நீ.
தலைவர் நல்லா போடியா போடியா. ஆ தலைவருக்கு என்னென்ன பேச போறேன்?
பேசுங்க, நீங்க உரநாட்டுங்க, தள்ளி விடட்டு.
ஆ சரி. ஆ உன் மகன் கல்யாணம் வந்திருக்கு. இப்ப நான் தலைவர் பட்டேன்.
அம்மா
புரிஞ்ச சோறு இழுத்து பட்டமா புரியா இல்லையா?
பட்டமா
மாலை வேணாமா? புரியா புரியா வேணும்னா
ஒரு வார்த்தை போட்டுக்கலாமா?
தலைவர் தலைவர் பேசும்போது ஊடால பேசக்கூடாது.
எப்படி எழுந்துச்சு நீங்க எல்லாம்?
முறுக்க முறுக்க இடையில இடையில சந்து வந்து இருக்கக்கூடாது. தலைவர் பேச போறேன், யாரும் பேசக்கூடாது.
பேசுங்க, பார்த்து மக்களை பார்த்து
போய் சோடா கொண்டு வாடா. போடா
போடா.
தலைவர் சொல்ற சொல்ற போடா சோடா கொண்டு வாடா.
தலைவரே போடா வாடா. பெரிய மனுஷன் கொப்பண்டையிலே
அப்ப இல்லையா மாலை எப்படியா? தலைவர் வேணும், ஒரு ஒண்ணு வேணும். நீ வேணுமியா? நீ வேணுமியா? இல்ல வேணுமியா? வேணுமியா? தலைவர் அலத்தல் என்ன பண்றது?
என்ன பண்றது? வெந்நீர் வேணுமா? வெந்நீர் எலி கொஞ்சமா எது வருது?
இல்ல வெந்நீரை வெளிமந்த வெந்நீரை நீல குடிச்சுக்க.
வெந்நீர்ல கலை கொடுக்கலாமா?
நீ குடிச்சு பாரு, அப்புறம் நீ எப்படி இருக்குன்னு எதாவது கொடு. ஒரு மணி நேரம் சென்று ஐயா இப்ப நான் தலைவர், உன் மகன் கல்யாணம் வச்சிருக்கு, உன் மகன் கல்யாணம் வச்சிருக்கு, என்ன ஏற்பாடு பண்ணணும்?
சரி, என்ன செய்றீங்க?
என்னது நல்ல ஏற்பாடு.
சாப்பாடு என்ன செய்றீங்க?
உன் மகன் கல்யாணம் வச்சிருக்கு சொல்றேன் ஐயா.
சொல்லுமையா. நீரு அம்மா
நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா நீங்க நக்கு பிள்ளை வேலை பார்க்குறீங்க, கணக்கு பிள்ளை வேலையா?
அப்படி சொல்லுமையா.
அக்கம் பக்கம் சொந்தம் துவசிய வறுத்து எல்லாம் வருவார்கள்.
போட்டு உடப்புயே.
நூறு மூடை அரிசி வாங்கியிருக்கேன், அதுக்கு உப்பு இருநூறு மூடை வாங்கியிருக்கேன்.
ஆமா, எவ்வளவு?
இருநூறு மூடை
அடா முப்பது கையா
உப்பு பிரியாணியா? ஆமையா. உன் மகன் கல்யாணம் வச்சிருக்கு, சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு வந்த ஒரு மணி நேரம் கழிச்சு நாற்பத்தோரு கொடுத்துட்டு போவாங்க.
எத்தனை வகை நாக்கு வந்து
செத்தென்ன போன இல்லையா? அவங்களுக்கு தேவை சாப்பாடு, உனக்கு தேவை கணக்கு, உனக்கு இல்லையா?
மிச்சம் மிச்சம் எத்தனை வகைக்கு
ஆ ஆமா இல்லையா? தலைவருக்கு ஒரு மான மரியாதை ஒண்ணும் இல்லையா?
வந்துகிட்டே இருக்கு.
சரியா?
வரா பாரு, சத்தம் போடாம யாரும் வர்றாண்டா? கிறுக்கு பையன்.
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க,
தலைவர்
தலைவர் எட்டு கலை சங்க தலைவர், எட்டு கலை எட்டு கலை சங்க தலைவர், எட்டு கலை சங்க தலைவர்.
என்ன அது?
ஐயா, அன்புக்குரிய எமது ஏரிய எஸ் எஸ் கொக்கினுடைய பேரன் பதினாறு அடி வேங்கை அவர்களுக்கு
எவ்வளவு அதிகாரிகள்
திருமலை மாலை சங்கத்தார்கள் சார்பாக இந்த மாலையை மரியாதையாக அறிவிக்கிறோம்.
தலைவருக்கு எப்படி போடுற மாலை?
தலைவர் நிற்கிறார் என்ற பதட்டத்துல மாறி போட்டுவிட்டேன்.
என்ன அது?
தலைவர் அவர்களுக்கு பதினாறு அங்கவஸ்திரத்தை அவருக்கு கைத்தறி ஆடையாக அணிவிக்கிறேன். அன்புக்குரிய சவுளி கடைக்காரர்கள் சங்கத்தின் சார்பாக அனைத்து சவுளியினுடைய விளம்பரத்தை பூரா ஒன்றாக பூர்த்தி செய்து எந்த கலர்ல வேணும்னா எடுத்துக்கலாம். அந்த சங்கத்தின் சார்பாக அவருக்கு இந்த அங்க ஆடையை அறிவிக்கிறேன். மதுரை பஸ் ஸ்டாண்டு கிரிக்கெட்டியல் சங்கத்தின் சார்பாக இந்த சாக்கியத்தை அவருக்கு அன்பளிப்பாக அறிவிக்கிறேன். அடுத்தபடியாக இங்கே மதுரை நடமாடும் பிச்சைக்காரர்கள் சங்கத்தின் சார்பாக புத்தமுதிய துண்டை அவருக்கு போட்டி விடுகிறேன். அடுத்தபடியாக எங்களை புகழ்ந்து தலைவர் பேசுவார் என்று எதிர்பார்க்கிறேன். தலைவர் பேசுங்க.
ஏய்யா
போயிட்டியா?
ஏய்யா, என்னை எத்தனை நாள் இப்படி கேவலப்படுத்தணும்னு காத்துக்கிறீங்க?
போயிட்டியா?
எத்தனை கேவலப்படுத்த உங்களை காத்துக்கிறீங்க?
தலைவருக்கு எவ்வளவு மான மரியாதைகள், பட்டு துண்டுகள், பட்டு சட்டைகள், உள் கோமணங்கள், உள் பாவிரம்
பாரியா பாரியா, மாலை போடுறதுக்கு வெறும் பூவெல்லாம் உளுத்து போட்டு வெறும் மாலையை போட்டுருக்காரு.
பண்றது என்ன?
மாலையை பாரியா, நல்லா இருக்கியா? நீங்க போட்டுக்கியா? பாரியா, உள் பாவாடியா, இல்ல வாரியா? ஆறு பூத்துக்கு கோமண துணியை வெளியே போட்டுருக்காங்க. அதை வந்து எடுத்துருந்த ஒரே நாக்கு அடிக்கிறீங்க. பாரியா, சட்டையா, ஆறு பச்சை புள்ள குண்டு கடியில போட்டிருக்காங்க, வெறும் பீ நாக்கு அடிக்குது. பாரியா, மூன்று வாரியா, நீங்க பாரியா,
பரவாயில்ல பரவாயில்ல.
பாரியா, பச்சை புள்ள பாரியா, சாக்கடை தண்ணி எடுத்துருக்காரு. பாரியா, பால்கார பச்சை புள்ள பால் குடிச்சிருக்கு போல அது கவிச்சு ஒரே நாக்கு அடிக்குது. பாரியா, வெறும் பால் கவிச்சியா? பாரியா, நீங்க மோந்தோட சை. பாரியா, நல்லா எதுக்கு அரிசி போடுறதுக்கு துணி எடுத்துருக்காரு. பச்சை பிள்ளை கோமண துணி நீ கட்டிக்கிற போய் எங்க உனக்கு துணி சரியா வரும். சரி, எல்லாம் போனது போச்சு. என் பொண்டாட்டிக்குனா எடுத்து கொண்டு போகலாம்.
தலைவரே தலைவரே போய் ஐநூத்தி வாங்க, ஐநூத்தி வாங்கி நல்லா போட்டு தய போட்டு வாங்க.
போனது போச்சு. அசிங்கப்படுத்தினதான் படுத்து போட்டீங்க. அந்த அசிங்கத்தாவது என் பொண்டாட்டிக்கு போய் போய் தந்துட்டு.
பார்த்து போங்க.
நான் அப்படி கடை வாங்கி வாங்கி வந்து உன் முகரக்கட்டைக்கு ஒரு பாலை, உன் முகரைக்கு ஒரு பாக்கெட்டு, உன் முகரக்கட்டைக்கு ஒரு துண்டு, உனக்கு ஒரு வேட்டி கலந்து அப்படி கலந்தா பூரா ஏன் சாமியா மாதிரி தெரியுது. கலந்தா தலைவரா சரி சரி தலைவரே, அப்ப ஏரியா பக்கம் வந்துடாதீங்க, வெறிநாயை விட்டு கடிக்க விட்டு போடுவேன்.
தலைவர்
ஏயா
போதும், சுத்தமாக்கிறேன்.
தலைவர் முடிச்சு விட்டதா?
ஆஹா, ஏன் இப்படி தரக்கூடாது? நேற்று கூட அப்படி இல்லை, இன்னைக்கு மடக்கி மடக்கி தரக்கூடாது.
பிள்ளைகளே, அப்படியான தம்பிகள் சீக்கிரம் முடிந்தால் செல்லுங்கள்.
ஆட்ட பிரபு
அண்ணாவிட விடைபெற்று ஒரு நொடி வந்து சிரிச்சுங்களே.
அவர்கள்
தண்டிகளை தொக்கும் காடா அல்லேலங்கடிலேலேலா
தண்டிகள் ஏழேலங்கடி ஏழேலோ, அடி தடுகுடு குடு குடு ஏழேலோ,
குடு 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 ஏலேலா
அடி படார் படார் ஏழேலோ,
ஏலேலா
அம்மா தூரதெல்லாம் போக வேணும் ஏழேலங்கடி ஏழேலோ.
மாடு ரெண்டு பசுவ வெள்ள ஏலேலங்கடி ஏலேலா ஏலங்கடி ஏலேலா மணிகள் ரெண்டு குப்பதோட ஏலங்கடி ஏலேலா. ஹரிரங்க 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 வேற என்ன
தம்பி, அண்ணா காடை வேட்டைக்கு சென்றாலும் ஒருவருக்கு ஒரு பிரிந்திருந்தது உண்மைதான். இன்று பிரிந்தினை தன்னந்தனிமை செல்கின்றார். ஆமண்ணா. ஒரு நாள் பிரியாத என் பிறவே அண்ணா உன்னை பிரிந்தேனடா உந்தன் நானே உன்னை பிரிந்தேனடா உந்தன்.
அண்ணா என்ன வார்த்தை?
அந்த பின் தோடி பிறவியே என் பிறவி பாண்டியரே. என்ன சோதனை? தோடி பிறவியே என் பிறவி அந்த பின் எந்த அண்ணா தோடி விரியவோ நேர்ந்ததண்ணா அண்ணா தோடி விரியவோ நேர்ந்ததண்ணா. கோட்டைக்கிளி போலே தம்பி
அண்ணா என்ன வார்த்தை சொல்றேன்?
பாண்டியா, கூட்டுக்கிளி போலே நாம் பிறந்து எந்த தம்பி கோட்டையை விட்டு என்று பிரிந்தவர தம்பி, நாம் கோட்டையை விட்டு என்று பிரிந்தவர
அண்ணா பிள்ளை மகன் செய்த வஞ்சனையா
ஆம் தம்பி,
அண்ணா பாண்டியரே,
தம்பி பாண்டியா,
பிள்ளை மகன் செய்த வஞ்சனையா
ஆம் தம்பி.
பிரியவும் நேர்ந்தது என்ன சொல்வேன் அண்ணா, பிரியவும் நேர்ந்தது என்ன சொல்வேன்?
ஆகவே காலமே வந்ததாலே பாண்டியனே பாண்டியா, ஆகாத காலங்கள் வந்ததினால் வந்ததினால் ஆனலகன் என்று பிரிந்தவட தம்பி, ஆனலகன் என்று பிரிந்தவட
அண்ணா ஒன்றைக்கு மஞ்சவே வேண்டாம் அண்ணா. அண்ணா நான் இருக்கிறேன், அஞ்ச வேண்டாம்.
ஆம் தம்பி.
ஒன்றைக்கு மஞ்சவே வேண்டாம் அண்ணா, உமத்துறை தப்பினாருக்கும் போதே
சென்று வருவாய என் பிறாது திக்கு விஜயனே உமத்துறை
எனக்கு வந்து நல்ல பரமளித்து மந்திரவாள் வந்து தங்கொடுங்கள்.
நேரமறையாரோ சண்டை செய்தேன், நேரவன் நான் மாலை நான் கை கொடுப்பேன்.
எனக்கு சூடுண்டு அலை நானே சென்று வாரேன்.
என்கிறது திருமத்துறை
கருவாத்தை அறிவு கதவு.
அங்க போய் வருவாய் என்கிறது.